Theni மாவட்டம் சின்னமனூரில் பத்திரப்பதிவு செய்து அனுபவித்து வந்த பூர்வீக இடத்தை கோவிலுக்கு சொந்தமான இடம் என கூறி எந்தவித அறிவிப்பும் வழங்காமல் இந்து சமய அறநிலைத்துறையினர் கடையினை இடித்து அப்புறப்படுத்தியதால் உரிமையாளர் மனவேதனை அடைந்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து இடத்தினை மீட்டு தர வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளார். தேனி மாவட்டம் சின்னமனூரிலிருந்து மார்க்கண்டையன் கோட்டை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் மாணிக்கவாசகர் கோவிலின் எதிரே தனது பூர்வீக இடமான 10 சென்டிற்கும் மேற்பட்ட இடத்தில் லதா என்பவர் கடை வைத்து தென்னை மரத்தினை வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு பூர்வீகமான பத்திரம் முடித்து பாத்திய அனுபவத்தில் இருந்த பூட்டி கிடந்த கடையை பூலா நந்தீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடம் என கூறி எந்தவித அறிவிப்போ நோட்டீஸோ வழங்காமல் அந்த கடையின் கட்டிடத்தை போலீசாரின் உதவியோடு இடித்து அப்புறப்படுத்தியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த லதா கடையை எடுப்பதற்கு எந்தவித அனுமதியும் தரவில்லை என அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அப்புறப்படுத்திய பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு தடை விதித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் பொருட்களை எடுக்கவில்லை என கூறிய தங்களிடம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்திடம் உள்ள இடத்திற்கு உரிய ஆவணத்தினை கொண்டு வந்து விசாரணைக்கு சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொண்டதைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். பூர்வீக குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட இடத்தை கோவில் இடம் என கூறி எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் காவல்துறையினர் உதவியோடு இடித்து அப்புறப்படுத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது.